வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது I C I C I Lombard General Insurance Company. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ், ப்ராடக்ட் மிக்ஸோட பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ ஹாஃப் இயர்லியாக கன் கம்பேர் பண்ணுறோம். ஹாஃப் இயர்லியாக கம்பேர் பண்ணியே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ வந்து two thousand twenty five H ஒன்னுக்கும் two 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 thousand twenty six H ஒன்னுக்கும் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து மோட்டார் ஓடி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மோட்டார் தேர்ட் பார்ட்டி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஹெல்த், டிராவல், இது வந்து பர்சனல் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அதுவும் ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபயர் மாத்திரம் ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. காப் அண்ட் அதர்ஸ்லலாம் வந்து பெரிய இன்க்ரிமெண்ட் இல்லை, அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இவங்களுடைய இப்போதைக்கு இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்சஸாக இருக்கு. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், அதாவது medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி ஆறு ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து இதுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூ அப்படிங்கிற லெவலில் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவாக இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும், நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு வந்து கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் பாயிண்ட் எயிட்டி ஃபைவ்ங்கிறதுனால அது வந்து ஒரு நார்மல் வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, சாரி ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸோட ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது பதினேழு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு பார்க்கும்போது இது வந்து ஒரு டூ பர்சன்ட் கம்மியாகிற மாதிரி இது வந்து நமக்கு கிடைக்குது. பார்ப்போம், ரியாலிட்டியில் என்ன வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து பதினெட்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
Q to கியூன்னு பார்க்கும்போது ரெவென்யூ வந்து ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு நூறு கோடி, அதாவது எழுபது கோடி ரூபாய் கிட்டக்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன்று புள்ளி அஞ்சு இன்க்ரீஸ் ஆகி பதினாறு புள்ளி அஞ்சுன்னு இந்த குவார்ட்டருக்கு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் ஐம்பத்தி ஆறு புள்ளி மூணுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஒரு மூணு பாயிண்ட் வந்து கூட, அதாவது நான் வந்து ரவுண்டட் ஃபிகராக சொல்கிறேன், மூணு பாயிண்ட் கூட. ஸோ இப்போ இது வந்து இன்னும் கிளியராக வந்து இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கிறதுனால பெரிய லெவலில் கரெக்ஷன் இருக்குமான்னாக்க கரெக்ஷன் இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ்லாம் நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப்ஆ இருக்கட்டும், இன்ஸ்டிடியூஷன்ஸாக இருக்கட்டும், எஃப்ஐஎஸ்ஸாக இருக்கட்டும், இந்த குவார்ட்டருக்கு இது வரைக்கும் எந்த சேஞ்சஸும் பண்ணலை. அதுக்கான தகவல் இங்கே இல்லை, அது இங்கே இல்லை. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் நம்ம வந்து இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முந்நூற்றி பதினாறு. ஆக்சுவலாக ட்ரெண்ட் லைனில் வந்து கம்மியாக தான் போட்டிருந்தா இவங்களோட சைட்டில் நம்ம இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் கொடுத்துருக்கக்கூடிய புக் வேல்யூ நான் ஏற்றிருக்கிறேன் முந்நூற்றி பதினாறு. ஃபேர் ப்ரைஸ் அறுநூத்தி முப்பத்தி நாலு, கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி பத்து. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ மூணு புள்ளி பதினேழுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் expensive valuation. Already P E and P B expensive வேல்யூஷனுங்கிறத பார்த்துருக்குறோம். இப்போ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக வருது. இப்போ இந்த சூழலில் இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக மேலே எடுத்துட்டு போகிறான் அப்படின்னு சொன்னால் four four point five five வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம். பிஸ்னஸ் இவங்களுக்கு அபரீதமான பொட்டன்ஷியல் இருக்குது. இவங்க வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ட்ரேடர்ஸ் நம்பினாங்கன்னா ஃபோர் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படி இல்லை நார்மலாக நார்மல் ட்ரெண்டில் தான் போகும் அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. காரணம் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அப்போ ஃபோர்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது ரெண்டாயிரத்தி நானூறு, அதை தாண்டி ரெண்டாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதையும் நம்ம பார்த்துக்குவோம். சப்போஸ் இந்த நிலையிலேருந்து கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இவன் டூ பாயிண்ட் ஃபைவ்ல வந்து சப்போர்ட் எடுக்கிறான்னாக்க டூ பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுறது ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு கன்வெர்ட் ஆகுது. அதுக்கும் கீழே கரெக்ஷன் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்தான்னாக்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற லெவலுக்கு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு இபிஎ இது எப்படிப்பட்ட மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் ஐம்பத்தாறு புள்ளி நாலு, அது ஆவரேஜ் பண்ணும்போது பதினாலு புள்ளி பத்து. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நமக்கு வந்து கியூ ஃபோரோட நம்ம ஃப்ராக்ஷனில் இருக்கக்கூடிய பாயிண்ட் ஃபைவ் கம்மியாக இருக்குது. இது ஆவரேஜ் எஸ்டிமேஷன். ஸோ இப்போ அது ஈக்குவல்னு வச்சா கூட, அது ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு நம்ம வச்சோம்னா கூட இது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுமான்னா அது மேலே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே இதை கியூ டூவோட ஆவரேஜை நம்ம கம்பேர் பண்ணும்போது கியூ டூ பதினாறு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது நமக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறாங்க. அதே சமயத்தில் நம்ம இன்னொரு பார்க்க இன்னொரு பார்ட்டையும் நம்ம பார்க்கணும். கியூ ஒன் கியூ டூ இது க்ரோத் ஆஸ்பெக்ட்ல இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டென் பர்சன்ட் க்ரோத் ஆஸ்பெக்ட்ல இருக்கு. ஸோ இப்போ இதே க்ரோத் ஆஸ்பெக்ட் டென் பர்சன்ட் நமக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக கூடும் அப்படின்னு சொல்லி வந்ததுனாக்க இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு மெயின்டைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரியான சூழல் இருக்குன்னு சொல்லி ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சமா இது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டு அது வரைக்கும் வேணா இவங்க வந்து டச் பண்ணலாம். அதுக்கப்புறம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ட்ரேடர்ஸ் சப்சிக்வெண்ட்டாக டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே R one, R two, R three அப்படின்னு சொல்லிட்டு மூணு வேல்யூ எடுத்திருக்கிறோம். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் மிட் பாயிண்ட் எடுத்திருக்கிறோம். ஆர் ஒன் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி பதினொன்று, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறு, ஆர் டூ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போது, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு, ஆர் த்ரீ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு. இப்போ நமக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டுங்கிறது ஆர் டூவில் வச்சுட்டு அவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட்லேயே சப்போர்ட் எடுத்து அங்கனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்திருக்கிறான் ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துக்குள்ளேயே சப்போர்ட் எடுத்துட்டு ரிசல்ட் வந்த உடனே அது டென் பர்சன்ட் க்ரோத் இருக்குன்ன உடனே ஆர் டூ வரைக்கும் மேலே ஏறி இருக்கிறான். இப்போ நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நமக்கு வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால இதுக்கு மேலே உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு ஒரு சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அதே சமயத்தில் நம்ம வந்து இன்னொரு அனாலிசிஸையும் பார்க்குறோம். என்னன்னாக்கா Q one Q two ten percent growth இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக அடுத்த குவார்ட்டருக்கு, அதாவது கியூ த்ரீக்கு எக்ஸிட் ஆக போகிறதுன்னு கியூ த்ரீ இந்த கியூ த்ரீக்கு பதினாலு புள்ளி ஆறு, அதுக்கு அடுத்து எக்ஸிட் ஆக போகிறது பத்து புள்ளி மூணு. அப்போ இவன் பதினஞ்சு பதினாறுன்னு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்தான்னு வச்சுக்கோமே, அப்போ இது வந்து மேலே வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு வந்து கொஞ்சம் கூடவே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வரக்கூடியது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ட்ரேடர்ஸ் நம்பினாங்கன்னா ஆர் டூவை கடந்து ஆர் டூவோட மிட் பாயிண்ட்டுக்கோ இல்லாட்டி எவ்வளோ தூரத்துக்கு அவங்க ஹோப் பண்ணுறாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். பட் இப் இப்போ வரைக்கும் அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து லோவாக தான் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த நிலையில இப்போதைக்கு கரெக்ஷன் வந்தா அப்படின்னு சொன்னா மிட் பாயிண்ட்டுக்கு கீழே உடைச்சான்னா ஆர் ஒன் சப்போர்ட் பாயிண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.